MGR தனிக்கட்சி ஆரம்பித்து முதன் முதலில் திண்டுக்கல்லில் தேர்தலை சந்தித்த போது திராவிட முன்னேற்ற கழகத்தை சமாளிக்க MGR அவர்களால் திண்டுக்கல் தொகுதிக்கு அனுப்பப்பட்ட முக்கியமானவர். 9 முறை எம்எல்ஏயாக வெற்றி பெற்றவர். 7 முறை அமைச்சராக பணியாற்றியவர். MGR அமைச்சரவையில் பணியாற்றியவர். ஜெயலலிதா அம்மையார் அமைச்சரவையில் பணியாற்றியவர். கலைஞர் கருணாநிதி அமைச்சரவையில் பணியாற்றியவர். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பணியாற்றி முக்கிய தலைவராக இருந்த இவர் தற்போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சராக இருக்கின்றார். அவர் சார்ந்த சாத்தூர் தொகுதியில் தனி செல்வாக்கு மிக்கவர். ஜெயலலிதா அணி, ஜானகி அணி என்று இரண்டாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்தபோது 32 எம்எல்ஏக்களை தனது பின்னி மின்னில் வைத்து ஜெயலலிதா அம்மையாருக்காக காத்தவர், அவரின் நம்பிக்கையை பெற்றவர். முன்னாள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய தலைவர், தற்போது திமுகவின் முக்கிய தலைவர், மாண்புமிகு அமைச்சர் ஐயா KKSS Ramachandran அவர்களின் வரலாறை காணலாம். KKSSR என்று அழைக்கப்படும் ஐயா KKSS Ramachandran அவர்கள் Sathur ramachandran என அழைக்கப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகிலுள்ள கோபாலபுரம் கிராமத்தில் 1949ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி பிறந்தார். 8ஆம் வகுப்புக்கு மேல் படிப்பு வராததால் சித்தப்பா அவர்களுக்கு துணையாக விருதுநகரில் பஞ்சு வியாபாரத்தை கவனிக்க தொடங்கினார். தீவிர MGR ரசிகராக இருந்த இவர் தனது ஊரில் தங்க கலசம் MGR ரசிகர் மன்றம் என்ற அமைப்பை தொடங்கி MGR ரசிகர் மன்ற செயலாளர் பதவி வரை உயர்ந்தவர். முறுக்கு மீசை, தடாலடி பேச்சு, ஆட்கள் படைசூழ வலம் வந்தவர். MGR அவர்களின் தீவிர விசுவாசியாக செயல்பட்டவர். MGR அவர்களும் தனிப்பட்ட முறையில் இவர் மீது பற்றும் பாசமும் வைத்திருந்தார். அந்த அளவுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் MGR ஆரம்பித்த காலத்திலிருந்து சாத்தூர் சம்பந்தப்பட்ட தொகுதிகளில் அந்த கட்சி பணிகளில் மக்களை கவர்ந்து கட்சிக்கு வாக்கு வங்கியாக மாற்றிய பெருமை ஐயா KKSSRக்கு உண்டு. அதனாலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் இருந்த காலத்தில் MGR, Jayalalithaa ஆகியோரின் அன்புக்குரியராகவும் மரியாதைக்குரியராகவும் இருந்தார். MGR ஆட்சி காலத்தில் முதன் முதலில் Sathur தொகுதியில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றியை பெற்றார். MGR ஆட்சியில் கூட்டுறவுத்துறை, பொதுப்பணித்துறை, மின்சாரத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். MGR அவர்களின் மறைவுக்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்று எவ்வாறு நான்காக பிரிந்து கிடக்கிறதோ அதுபோல் அந்த காலகட்டத்தில் MGR இறந்த பிறகு ஜானகி அணி, ஜெயலலிதா அணி என்று இரண்டாக பிரிந்தது. அந்த காலகட்டத்தில் இவர் ஜே அணியில் இருந்தார். அதாவது ஜானகி அணி, ஜெயலலிதா அணி என்ற இருந்தபோது ஜெயலலிதா அணியில் இருந்தார்.
ஜெயலலிதாவை ஆதரித்த 32 எம்எல்ஏக்களை விருதுநகருக்கு கொண்டு வந்து தனது ஸ்பின்னிங் மில்லில் தங்க வைத்து பாதுகாத்ததால் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரியவராக மாறினார். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை கூவத்தூரில் அனைத்து எம்எல்ஏக்களையும் சசிகலா அம்மையார் ஒருங்கிணைத்து எப்படி முதலமைச்சராக ஆக்கினாரோ அதே போன்று அந்த காலகட்டத்தில் ஒரு பிரச்சனை வருகிற போது அனைத்து எம்எல்ஏக்களையும் இவருடைய விருதுநகர் பின்னி மில்லில் தங்க வைத்து ஜெயலலிதா அவர்களின் நம்பிக்கையை பெற்று அவருடைய அரசியல் பிரவேசத்துக்கு உதவியாக இருந்தார். பின்னர் சில காலங்கள் அதிமுகவில் இருந்த இவர் ஜெயலலிதா அவர்களுடனான கருத்து வேறுபாட்டால் சில ஆண்டு காலம் அரசியலிருந்து ஒதுங்கி இருந்தார். பின்னர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைய வேண்டிய சூழல் வந்தது. அந்த கட்சியில் இணைந்தார். கலைஞர் கருணாநிதி அவர்கள் அமைச்சரவையில் சுகாதாரத்துறை அமைச்சராகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் கைத்தறித்துறை அமைச்சராகவும் பணியாற்றினார். சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில் 6 முறையும், விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதியில் 1 முறையும், அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் 2 முறையும் வெற்றி பெற்றார். அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் 2016ஆம் ஆண்டு, 2021ஆம் ஆண்டு ஆகிய ஆண்டுகளில் 2 முறையும் வெற்றி பெற்றார். 9 முறை எம்எல்ஏவாக வெற்றி பெற்றுள்ளார். 6வது முறையாக அமைச்சராகவும் பொறுப்பேற்றுள்ளார். தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு Stalin அவர்களின் அமைச்சரவையில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார். எம்ஜிஆர் முதன் முதலில் தனியாக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து கட்சி ஆரம்பித்த போது முதன் முதலில் அவர் சந்தித்த தேர்தல் திண்டுக்கல் பாராளுமன்ற தேர்தல். அதில்தான் மாயத்தேவர் என்பவர் போட்டியிட்டார். முதன் முதலில் இரட்டை இலை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் மிக பெரும் வலிமையான கட்சியாக இருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து தனி கட்சி ஆரம்பித்து முதன் முதலில் தேர்தலை சந்திக்கும் எம்ஜிஆர் அவர்கள் அதில் வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயம் இருந்தது. அதில் வெற்றி பெற்றால்தான் அவரை ஒரு தலைவராக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், அரசியலிலும் கோலோச்ச முடியும் என்ற சூழல் வந்தது. இந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் அவர்களை தோற்கடிப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் பயங்கரமான வேலைகளை செய்தது. எம்ஜிஆர் அவர்களே திண்டுக்கலுக்கு வர முடியாத அளவுக்கு, பிரச்சாரம் பண்ணக்கூடாத அளவுக்கு பல தடைகளை ஏற்படுத்தியது. அந்த காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதிகாரத்தை கட்டுப்படுத்த திண்டுக்கல்லில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக எம்ஜிஆரால் தனிப்பட்ட முறையில் திமுகவை எதிர்த்து தேர்தல் பணியாற்ற அமைக்கப்பட்ட ஒரு செயல் வீரர், மாவீரர் தான் KKSSR. அதேபோன்று திண்டுக்கல் பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு எதிராக பணியாற்றி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்த முதல் தேர்தலிலே மாபெரும் வெற்றி பெற காரணமாக இருந்தவர். மாயத்தேவர் என்ற தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர் அங்கு போட்டியிட்டு இரட்டை இலை வெற்றி சின்னமாக கோலோச்சியது. அதற்கு KKSSR அவருடைய உழைப்பும் ஒரு காரணமாக இருந்தது. அந்த அளவுக்கு அரசியல் கட்சி தலைமை என்றால் விசுவாசமாகவும் களப்பணியில் வீரமாகவும் பணியாற்றி எம்ஜிஆரின் நன்மதிப்பை பெற்ற மாபெரும் தலைவர் KKSSR அவர்கள். கடந்த 2006 2011ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக ஐயா KKSSR மற்றும் அவரது மனைவி ஆதிலட்சுமி அம்மையார், தொழிலதிபர் சண்முகமூர்த்தி ஆகியோர் மீது தொடரப்பட்ட வழக்கில் உரிய வருவாய் ஆதாரங்களை தாக்கல் செய்ததால் அமைச்சர் Sathur ramachandran மற்றும் அவரது மனைவி உள்பட 3 பேரை வழக்கிலிருந்து விடுவித்து 20ஆம் தேதி ஜூலை மாதம் 2023ஆம் நாளன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. மூவரும் விடுதலை செய்யப்பட்டனர். ஆனால் சில ஆண்டுகள் கழித்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் இவ்வழக்குகளை தாமாக முன்வந்து விசாரணை நடத்தினார். இது தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு காவல்துறை மற்றும் சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் விளக்கம் அளிக்க அவர் உத்தரவிட்டார். அப்போது தமிழ்நாடு தலைமை வழக்கறிஞர் சண்முகசுந்தரம் இவ்வாறு தாமாக முன்வந்து விசாரணை நடத்துவது தவறான முன் உதாரணமாகிவிடும் என்று லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர் என்று வாதிட்டார். இதற்கு பதிலளித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன், அமைச்சர்கள் சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து தங்களை விடுவிக்க கோரி நீதிமன்றத்தில் மனு அளித்த போது முதலில் எதிர்ப்பு தெரிவித்த லஞ்ச ஒழிப்பு காவல் விசாரணை அதிகாரி பின்னர் தனது நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டுள்ளார். மேலும் சிறப்பு நீதிமன்றங்களில் வழக்குகள் நடத்தப்படும் விதம் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது என்றும் மனசாட்சியை உலுக்கியதால் தாமாக முன்வந்து இவ்வழக்கு விசாரணை மேற்கொள்கிறோம் என்றார். நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இவ்வழக்குகளின் விசாரணையின் போது பின்பற்றப்பட்ட நடைமுறைகள் தவறானவை என கூறி இந்த 2 வழக்குகளில் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிலளிக்க உத்தரவிட்டார். நீதிமன்றத்தின் மனசாட்சியை உலுக்கியதாலேயே தாமாக முன்வந்து விசாரணை நடத்தப்பட்டது என்றும் அமைச்சர்கள் விடுவிக்கப்பட்ட உத்தரவுகள் ஒரே மாதிரியாக உள்ளது என்றும் இதனை பார்த்ததும் கண்ணை மூடிக்கொண்டிருந்தால் கடமையிலிருந்து தவறியது போல் ஆகிவிடும். எனவே இந்த விவகாரத்தில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினரும் 2 அமைச்சர்களும், அதாவது தங்கம் தென்னரசு அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டிருந்தது, 2 அமைச்சர்களும் உரிய பதிலளிக்க உத்தரவிடுகிறேன் என்று அவர் உத்தரவு பிறப்பித்தார். இவ்வாறு பொது வாழ்க்கையில் பல வழக்குகள் இருந்தாலும் அந்த தொகுதி மக்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பதாகவும் அந்த பகுதியில் நன்மதிப்பு மிக்க தலைவராகவும் அவர் விளங்குவதாக தகவல்கள் வருகின்றன. அதேபோன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவராகவும் இருக்கின்றார்.
இவர் பற்றி தமிழ்நாடு முழுவதும் அனைவருக்குமே நன்கு அறிவார். அதற்கு காரணம் MGR காலத்திலேயே அரசியல் கட்சியில் தீவிரமாக செயல்பட்டார். குறிப்பாக தென் மாவட்டங்களில் ராமநாதபுரம், மதுரை, தேனி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில், அதேபோன்று பெரியகுளம், விளாத்திகுளம், சாத்தூர், விருதுநகர், அருப்புக்கோட்டை போன்ற பகுதிகளில் KKSSR என்ற பெயர் சொன்னால் அனைவருக்கும் நன்கு தெரியும். அந்த அளவுக்கு அரசியலில் மக்கள் பணியில் தீவிரமாக பணியாற்றி வந்தவர் என்பதும் அதன் உழைப்பின் விளைவாகத்தான் இன்று அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தால் கூட முக்கியமான அமைச்சராகவும் முக்கிய பொறுப்புகளிலும் இருந்து வருகிறார் என்பது உண்மை. அரசியலில் மக்களுக்கு நல்லது செய்து அதில் கடமையும் கண்ணியமாக தலைமைக்கு விசுவாசமாக இருந்து உழைத்தால் அதற்கான பலனை அடையலாம், அதற்கான பதவியையும் அடையலாம், அதற்கான பெயரையும் புகழையும் அடையலாம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு ஐயா KKSSR அவர்கள். அரசியலில் சாதாரண தொண்டனாக MGR அவர்களால் வளர்க்கப்பட்டு இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய அமைச்சராகவும் தலைவராகவும் விளங்குவர் ஐயா KKSSR அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.